பதற்றமாக வாயிலேயே பார்த்து கொண்டிருந்தாள் மோகனா. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவள் எதிர்பார்த்திருந்த நிகில் சாரின் தலை தென்படவே சட்டென்று எதிலிருந்தோ விடுதலை கிடைத்தது போல் இருந்தது. சாரி டீச்சர், டிராஃபிக்ல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்றவரின் காரணத்தை காது கொடுத்து கேட்க அவளுக்கு பொறுமை இல்லை. பரவாயில்ல சார் என்று ஒப்புக்கு சொல்லி அலுவலகத்திலிருந்த அலுவலரிடம் நிக்கிலின் வருகை அறிவித்தாள் மோகனா. இருவரையும் அமரச் சொன்ன அலுவலர் இரண்டொரு பதிவேடுகளில் இருவரிடமும் பல கையெழுத்துக்களை வாங்கினார். அந்த அலுவலகத்திற்கு வந்திருந்த இருவேறு ஆசிரியர்களிடம் சாட்சி கையொப்பமும் வாங்கப்பட்டது. அனைத்து நடைமுறைகளும் முடிந்தது. இன்னும் இரண்டு நாட்களில் உங்க வங்கி கணக்குல பணம் விழுந்துடும் டீச்சர் என்றார் அந்த அலுவலர். நன்றி சொல்லி மோகனாவும் நிகிலும் வெளியேறினர். என் அவசரத்தை புரிஞ்சுக்கிட்டு கூப்பிட்டதும் வந்து முடிச்சு கொடுத்ததற்கு நன்றி சார் என்றாள் மோகனா. என்ன டீச்சர், ஆசிரியர் கூட்டுறவு கடன் சங்கத்துல எனக்கு நீங்க பிணை, உங்களுக்கு நான் பிணை. என் அவசரத்துக்கு கடன் வாங்க நீங்க வந்தீங்க, இப்போ உங்க அவசரத்துக்கு நான் வந்திருக்கேன். அவ்வளவுதானே, எதுக்கு நன்றியெல்லாம்? அப்பாவுக்கு எப்படி இருக்கு அதை சொல்லுங்க முதல்ல என்று அக்கறையோடு நிகில் கேட்டதும் மோகனாவுக்கு தொண்டை அடைத்தது. முன்பின் தெரியாத வெறும் பணி நிமித்த நண்பரான நிகிலிடம் உள்ள மனிதாபிமானமும் அக்கறையும் கூட தன் கணவன் திலீபனிடம் இல்லாமல் போனதே என்று நொந்து கொண்டாள். பைபாஸ் செய்ய போறாங்க, சீக்கிரம் குணமாகணும்னு நீங்களும் வேண்டிக்கோங்க சார் என்று சொல்லி விடை பெற்றாள் மோகனா. அப்பாவுக்கு நெஞ்சுவலி வந்து மருத்துவமனையில் சேர்த்ததும் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று கூறினர் மருத்துவர்கள். ஒரே மகளான அவளும் அம்மாவும் மலைத்து போய் நின்றது நினைவில் வந்தது. அப்பா அற்புதமான மனிதர். ஒரே மகள் என்று பாசம் காட்டி நல்லொழுக்கம் போதித்து சிந்திக்க பயிற்றுவித்து கல்வி தந்து மணம் முடித்து தன் கடமைகளை கச்சிதமாய் செய்துவிட்டவர். கடைநிலை அரசு ஊழியராய் இருந்து பணி ஓய்வு பெற்றவர். கடனும் இல்லை, பெரிய சொத்தும் இல்லை என வாழ்ந்து வரும் சாதாரண குடும்பம்தான். இப்படிப்பட்ட நிலையில் ஆரம்ப கட்ட இக்கட்டை சமாளிக்க அவளின் அம்மாவால் ஏதோ முடிந்தது. அடுத்த கட்டமாக பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்ய தேவைப்படும் தொகை கொஞ்சம் அதிகம். சொந்த பந்தம், சுற்றம், நட்புகளும் தங்கள் கரங்களை நீட்டினர். அதையும் தாண்டிய பண தேவை ஏற்படவே தன் கரம் பற்றிய கணவனை பார்த்தாள் மோகனா. தயங்கினாலும் வேறு வழி எதுவுமே இல்லாத நிலையில் தன் கணவன் திலீபனிடம் உதவி கேட்டாள். பணம் இல்லைன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக வேண்டியது தானே, எதுக்கு இத்தனை செலவு பண்ணி பிரைவேட்ல பாக்குறீங்க என்பதில் துவங்கி திலீபனின் பேச்சுக்கள் அவனின் குணத்தை வார்த்தைகளில் வடித்தன. உங்களை பணம் கொடுக்க சொல்லலைங்க, நான் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர், எங்க ஆசிரியர் கூட்டுறவு சங்கத்தில் லோன் போட்டுக்கிறேன், அதுக்கு சம்மதம் தாங்கன்னு கேட்கிறேன் என்று மன்றாடி பார்த்தாள் மோகனா. கூடாது என்று ஒற்றை பிடியிலிருந்து இறங்குவதாய் இல்லை திலீபன்.
புகுந்த வீட்டிலும் அவளுக்கு ஆதரவாய் குரல் கொடுக்க வேறு ஆள் இல்லை. பத்து ஆண்டு மணவாழ்வு, திலீபனின் இரு பிள்ளைகளுக்கு தாய். இதோ அவளின் பொறுமை கரை கடந்து போனது. தன் கணவன் ஒப்புக்கொள்ளாததையும் மீறி கடன் பெற எல்லா ஏற்பாடுகளையும் முடித்துவிட்டாள். விஷயம் அறிந்தால் விளைவு என்னவென்று சிந்திக்கும் சூழலிலோ மனநிலையிலோ இல்லை. பெற்று வளர்த்த தந்தைக்கு இச்சூழலில் தன்னால் இயன்றதை செய்ய வேண்டிய கடமையை உணர்ந்தவளாய் கடன் பெறும் ஏற்பாடுகளையும் செய்துவிட்டாள். இருந்த பணத்தை கட்டி அடுத்த இரண்டாம் நாள் அப்பாவுக்கு நல்லபடியாய் அறுவை சிகிச்சை முடிந்தது. மறுநாள் மோகனா கேட்டிருந்த கடன் பணமும் கைக்கு வந்துவிட அறுவை சிகிச்சைக்கு பின்னான மருத்துவமனை செலவுகள் சிரமமின்றி சமாளிக்கப்பட்டன. பதினைந்து நாட்களுக்கு பின் நல்லபடியாய் வீடு வந்து சேர்ந்தார் அப்பா. இந்த மொத்த சூழலிலும் மாப்பிள்ளையாகிய திலீபனின் அங்கம் சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. பிள்ளைகளை பார்த்து கொண்டு மோகனாவுக்கு அவ்வப்போது நேரம் அளித்தான். அவ்வளவுதான். அதையும் ஆயிரம் முறை சொல்லி காட்ட தவறவில்லை. நீ லோன் போட்டு கொடுத்தது மாப்பிள்ளைக்கு தெரியுமா? அவர் சம்மதத்தோட தானே பணம் கொடுத்த என்று கேட்டாள் அம்மா. இல்லம்மா, லோன் போட ஒத்துக்கல, அவருக்கு தெரியாம தான் லோன் போட்டு பணம் கொடுத்தேன் என்றாள். அதிர்ச்சி அடைந்து ஆட்சேபனை தெரிவித்தாள் அம்மா. சும்மா இருமா, அது என் பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன், நீ அப்பாவை பாரு என்று அம்மாவை அடக்கினாள். மாத கடைசியில் மோகனாவின் வங்கி கணக்கில் வழக்கமான தொகை இல்லாமல் முப்பதாயிரம் ரூபாய் குறைச்சலாக சம்பளம் விழுந்ததும் திலீபனுக்கு விஷயம் புரிந்து போனது. தந்தைக்காக மோகனா விடுப்பில் இருந்தபடியால் அவளின் பெற்றோர் வீட்டுக்கு சென்றான். மணமான மகளிடம் பணம் வாங்க வெக்கமா இல்லையா? உடனடியா கடனை திரும்ப கட்டி மறு மாதமே முழு சம்பளம் வந்தாக வேண்டும். இல்லாவிட்டால் பணத்தோடு பெண்ணையும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று குற்றஞ்சாட்டி அவள் பெற்றோரை தூற்றினான். நானுமே இதைத்தான் சொல்ல நினைச்சிருந்தேங்க. நான் இவங்களுக்கு மகளா இங்கேயே இருந்துக்கிறேன் என்று கொஞ்சமும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாய் மோகனா சொன்னதும் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். பிள்ளைகளை தரமாட்டேன் என்றான் திலீபன். தாராளமா வச்சுக்கோங்க, உங்களுக்கும் தான் அவங்க பிள்ளைங்க, தனியா வளர்த்துக்கோங்க, இன்னும் என்ன வேணும்னாலும் செஞ்சுக்கோங்க, பிரிவுக்கு கூட நான் தயார் தான். கல்யாணம் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க, நான் ஒன்றும் அனாதை இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க வீட்டை எங்க வீடாய் பார்த்து மதிப்பு தந்து வாழ்கிறோம். அதே மாதிரி தான் நீங்களும் வாழணும். உங்க குடும்ப இக்கட்டுகளுக்கு நான் என் உழைப்பையும் கொடுத்துருக்கேன், என் பணத்தையும் பயன்படுத்தியிருக்கீங்க. என்கிட்ட அனுமதியா வாங்குனீங்க? மனைவின்னா உங்களுக்கெல்லாம் அடிமைன்னு நினப்பு, அப்படித்தானே? அவளை முழுக்க உறிஞ்சுப்பீங்க, ஆனா அவளுக்கும் அவளை சார்ந்தவங்களுக்கும் ஒண்ணுன்னா கண்டுக்க மாட்டீங்க. என்னை பெத்தவரோட உயிரை காப்பாற்ற என் பணத்தை கொடுக்க நீங்க அனுமதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பெத்தவங்களை விட்டுட்டு உங்க வீட்டில் வந்து வாழ்றோம், அதுக்காக எங்களுக்கும் பெத்தவங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு ஆயிடாது. அப்பாவோட உயிரை காப்பாத்துறதுக்கு கூட என் சம்பாத்தியமும் உழைப்பும் படிப்பும் உதவலைன்னா அப்புறம் எதுக்கு?
இப்ப நான் வாங்கின கடன் அடுத்த அஞ்சு வருஷத்தில் அடைஞ்சிடும். ஆனா இப்ப நீங்க விட்ட வார்த்தைகள் உங்க குறுகல் புத்திக்குள்ள என்னால இனியும் பொறுத்து வாழ முடியாது. என் பிள்ளைகளை நீங்க கொடுத்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, என்னை விட்டு பிரிஞ்சாலும் சரி, இனி நான் இங்கே தான் இருக்க போறேன். என் வாழ்க்கையை, என் வருமானத்தை இனி உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்லி முடித்தாள் மோகனா. கோபப்பட்டாள் அம்மா. ஆனால் புரிந்து கொண்டார் அப்பா. இந்த பிரச்சனைக்கும் மகள் எடுத்த முடிவுக்கும் காரணம் பணம் மட்டுமல்ல. மனைவியாக அவளுக்கு அளிக்க வேண்டிய அடிப்படை மதிப்பை, ஆதரவை, சுதந்திரத்தை திலீபன் அளிக்க தவறியுள்ளான். இதுவரை நச்சு உறவு செய்து வந்திருக்கிறான் என்பது அப்பாவுக்கு பளிச்சென்று புரிந்துவிட்டது. சில ஆண்டுகளுக்கு பின் ஒரு நாள் அதே கூட்டுறவு கடன் சங்கத்தில் மீண்டும் கடன் பெற விண்ணப்பித்து வெளியே வந்த மோகனாவுக்காக காத்திருந்தான் திலீபன். திலீபனுக்கும் ஒரு அப்பா இருந்தார். அவருக்கும் இதயம் இருந்தது. அதிலும் வலி வந்தது. அதற்கு அறுவை சிகிச்சைக்கு பணம் கட்ட வேண்டிய இக்கட்டும் வந்தது. காலமும் ஒரு சக்கரம் தானே. மூன்று நாள்ல கிரெடிட் ஆயிடுமாங்க. நாம இப்ப மருத்துவமனைக்கு போகலாம். இன்னைக்கு நான் அங்க தங்குறேன். நீங்க அத்தையை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. குளிச்சு கொஞ்சம் ஓய்வு எடுக்கட்டும். பிள்ளைங்களை என் அப்பா அம்மா பார்த்துப்பாங்க. என் அப்பா ரெண்டு லட்சம் ரூபாய் தர்றதா சொன்னாங்கல்ல, போற வழியில் அதையும் வாங்கிக்கிட்டு போயிடலாம் என்று பரபரப்பாய் பேசியபடி வந்த மோகனாவை கலங்கிய கண்களோடு பார்த்தான் திலீபன். ஏங்க கண் கலங்குறீங்க? கவலைப்படாதீங்க, மாமா நல்லாயிடுவாரு என்றாள் மோகனா. அப்பா நன்றாக ஆகிவிடுவாரா என்ற கவலையில் கண் கலங்கவில்லை. கணவன் அடக்கி மனைவி அடங்கி வாழ்வதல்ல வாழ்க்கை. ஒருவருக்குள் ஒருவர் அடங்கி வாழ்வதே மன வாழ்க்கை என்ற புரிதல் வந்ததாலேயே கண் கலங்கினான். மதித்து மட்டும்தான் மதிப்பை பெற முடியும் என்ற உலக நியதிக்கு கணவன் மனைவி உறவு ஒன்றும் விதிவிலக்கில்லை என்ற புரிதல் தாமதமாக வந்திருக்கிறது. அது வந்துவிட்ட பிறகே வாழ்க்கை இனிப்பதாக உள்ளுக்குள் ஒப்புக்கொண்டான் திலீபன். மோகனா சொன்னதைப் போல் அவளின் அம்மா வீட்டுக்கு வண்டியை விட்டான் திலீபன்.